கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். போன பிப்ரவரி மாதம் எனக்கு இந்த கூட்டத்துக்கு வர முடியல. வீட்டில் ஆன்லைனில் நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பிரதர் ப்ரே பண்ணும்போது இந்த மாதம் உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னோட மகளுக்கு திருமணத்துக்காக நான் ஜெபிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து இவங்க ஜெபத்தில் சொன்னாங்க, இந்த மாதமே சுப காரியம் ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதமே என்னுடைய மகளுடைய திருமண காரியத்தை ஆண்டவர் ஆரம்பித்தார். ஏப்ரல் மாதத்தில் ஒரு வீட்டு கூட்டத்தில் அண்ணா கிட்ட போய் என் பொண்ணோட என்கேஜ்மெண்ட் கார்டை கொடுத்து ஜெபிக்க சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, உங்கள் என்கேஜ்மெண்ட் வந்து திருமணம் மாதிரி நடக்கும்னு சொன்னாங்க. என்கேஜ்மெண்ட்டு என்னுடைய மகளது திருமணம் மாதிரி கூட்டம் நடந்தது. பரிசுத்தாவியனோட நடத்துதல் இருந்தது. என்னுடைய மகளோட திருமணம் வந்து ஆண்டவரே வந்து உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு ஜெபிச்சாங்க. ஜூலையில் என் மகளோட திருமணம் நடந்துருச்சு. ஆண்டவரே வந்து நடத்தி தந்தாங்க. தேவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
என் பேர் அற்புதமேரி. நான் முத்தமிழ்நாட்டிலேருந்து வருகிறேன். என் பொண்ணு ஒரு வாழ்க்கையில் ரொம்ப போராட்டத்தோடு இருந்தா.
2016 பிரதரை பார்க்க போயிருந்தோம். எங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ பிரதர் சொன்னார், இல்லை மகளே, நீ ரொம்ப பொறுமையாக இரு, உனக்கு ஆண்டவர் துளிர வைப்பார் உன் வாழ்க்கையே அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை பிரதர், அவள் படிச்சிருக்கா, அவளுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும் பிரதர் சொன்னேன். ஆனால் பிரதர் சொன்னாங்க, இல்லை வேலை கொடுக்கல, அவர் கடவுள் என்கிட்ட பேசலாமா, அவர் கணவரோட போய் அமெரிக்கா தேசத்துல தான் அவள் வாழ்வா, நீ வேணா பாருங்கன்னு சொன்னார். நான் ஆண்டவரை பிடித்துக்கொள் மகளேன்னு சொன்னார். பண்ணி இன்னைக்கு அற்புதமாக போய் நடத்தி அவளுடைய பிறந்த நாளையும் கிராண்டாக பண்ணா, அவ குழந்தை பிறந்த நாளையும் கிராண்டாக பண்ணா. 3 வருடம் வெறுமையா இருந்த என் பொண்ணு ஆண்டவரை பிடிக்கலன்னா இறந்துட்டு இருப்பா. ஆண்டவர் அவளோட இருந்ததுனால தான் இன்னைக்கு அற்புதமா இருக்கிற அவளத்துக்கும் எங்க அண்ணன் பிரதரை மூலியமா எங்களுக்கு நடந்தது.
ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவர் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகி இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலும் என் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன காரியத்தை குறித்து சொல்ல நீர் ஆசைப்படுகிறீர்? என் பிள்ளைகளுக்கு காயம் கட்டுகிற வார்த்தைகளை தாரும். என் பிள்ளைகளுடைய துக்கத்தை நான் பார்த்து என்னாலேயே சந்தோஷமாக இருக்க முடியலை. காரணம், உங்களுடைய அங்கலாய்ப்புகளை ஆண்டவர் கேட்கும்போது அவர் என்னுடைய இருதயத்தில் அந்த மனபாரத்தை கொடுத்திருந்தபடியினாலே, அவருடைய மனதுருக்கத்தின் அபிஷேகத்தை அடிமைக்குள்ளே வைத்திருக்கிறபடியினால் உங்கள் கஷ்டங்களை என்னுடைய கஷ்டமாக ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு என் பிள்ளைகளுடைய காயங்களை கட்டும்படியாக நான் சொல்லுகிற செய்தியை போய் சொல்ல என்று சொல்லி உங்களுக்கு ஏற்ற செய்தியை கொடுத்தார். வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்.
அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து,
அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து,
அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும்,
அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும்,
அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார்.
அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்குமா? எதில் தெரியுமா? எந்தெந்த காரியங்களிலே நீங்கள் ஆறுதல் அடைந்திருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியங்கள் பாழடைந்து கிடக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, எதெது தேராது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த இடத்திலே சந்தோஷமும் துதியும் கீத சத்தமும் இனி இருக்குமாம். ஆண்டவருடைய சமாதானத்தை தேடி வந்திருக்கிற தேவ பிள்ளைகளை இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். யார் அந்த சீயோன்? நீங்களும் நானும் தான் சீயோன் குமாரனாகவும் சீயோன் குமாரத்திகளாகவும் இருக்கிறோம். கர்த்தர் இந்த சீயோன் குமாரனுக்கும் குமாரத்திக்கும் ஆறுதல் செய்வாராம். ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு ஆறுதல் சொல்லத்தான் முடியும், ஆறுதல் செய்ய முடியாது. ஆனால் நம் ஆண்டவரும் நமக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு ஓரமாய் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிறவர், ஆறுதல் செய்கிற தேவனவர்.
ஆறுதல் சொல்லுகிறதற்கும் ஆறுதல் செய்கிறதற்கும் வித்தியாசம் இருக்கு. இன்றைக்கு ஆண்டவர் ஆறுதல் செய்கிற தேவனாக உங்கள் மத்தியில் இறங்கி வருகிறார். ஏதோ ஒரு இழப்பு உன் இருதயத்தின் ஆறுதலையும் சமாதானத்தையும் பறித்திருக்கிறது. ஏதோ ஒரு தோல்வி உன் இருதயத்தின் ஆறுதலை பறித்திருக்கிறது. ஏதோ ஒரு வியாதி உன் சரீரத்திலே வந்தது என்பது உன் சமாதானம் பறிக்கப்பட்டு உன்னுடைய ஆறுதல் பறிக்கப்பட்டு நீ வேதனையோடு இந்த இடத்திலே வந்திருக்கலாம். ஈசாக்குனுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய இழப்பு வந்தது. அவன் மிகவும் நேசித்த அவனுடைய தாய் மரித்து போய்விட்டாள். அவனுடைய தாய் மரித்து போய்விட்டாள். அந்த துக்கம் நீண்ட நாட்களாக அவனுடைய இருதயத்தில் இருந்தது. அந்த துக்கத்தை மறப்பதற்காக அவன் என்ன செய்வானாம் தெரியுமா? அவன் தன்னுடைய வீட்டில் இருக்கும்போது எந்த பக்கம் திரும்பினாலும் தன்னுடைய தாய் நின்று அமர்ந்த இவனை கொஞ்சின இவனோடு விளையாடின அந்த காரியங்கள் எல்லாம் அவனுடைய மனதிலே வந்தது. எனவே சாயங்காலம் வேளையிலே அவன் தினசரி வேதத்தை தியானிப்பதற்காக வெளியே போயிருப்பானா? அந்த வசனத்தை எடுத்து வாசிங்க பார்க்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 63வது வசனமும் 67வது வசனத்தையும் நாம் வாசிப்போம்.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே
தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து
தியானம் பண்ணும்படி வெளியே போயிருந்து
தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது
தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான்.
ஒட்டகங்கள் வர கண்டான். அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய்
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்திற்கு அழைத்து கொண்டு போய்
அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு
அவளை தனக்கு மனைவி ஆக்கி கொண்டு அவளை நேசித்தான்.
அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான்.
ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தானா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவனுடைய வீட்டிலே அவனுடைய தாயார் இருந்த இடத்தை பார்க்கும்போது, அவர்கள் நடமாடின இடத்தை பார்க்கும் பொழுது அவனுடைய இருதயத்திலே விசாலங்கள் பெருகினது, வேதனை பெருகினது. கவலையை மறப்பதற்காக வேதம் சொல்லியிருக்கிறது அல்லவா, உம்முடைய வார்த்தை மாத்திரம் எனக்கு மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் நான் துக்கத்திலே என்றைக்கோ அழிந்து போயிருப்பேன் என்று சொன்ன வசனத்தின்படியாக அந்த வேத வசனத்திலே ஒரு மன மகிழ்ச்சியை தேடுவதற்காக, துக்கத்திலே இப்படியே வீட்டிலே கிடந்து தான் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக, தினசரி அந்த துக்கத்தை மறப்பதற்காக வேதாகமத்தை தியானிக்கும்படி அவன் வெளியே போவானா. ஒரு நாள் அப்படித்தான் அவன் வேதாகமத்தை தியானித்து முடித்துவிட்டு கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது ஒட்டகங்களோடு கூட அவனுக்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி இருந்த தன் மனைவியாகிய ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்திற்கு அழைத்து கொண்டு போய் எந்த தாயினுடைய வீட்டிலே ஒரு சமாதானம் பறிக்கப்பட்ட நிலைமையிலே வீட்டிற்கு போக பிடிக்காமல் இருந்தானோ அந்த வீட்டிற்கு அவனுடைய மனைவியை அழைத்து கொண்டு போய் அவளை நேசித்தானாம். அதன் நிமித்தம் என்ன நடந்தது? அவனுடைய துக்கம் நீங்கி அவன் ஆறுதல் அடைந்தான். தன் தாய் சாராளின் நிமித்தம் அவன் கொண்டிருந்த துக்கம் நீங்கி அவன் ஆறுதல் அடைந்தான். இப்படித்தான் ஆண்டவர் ஆறுதல் செய்கிறவர். அதைத்தான் சொன்னேன், ஆண்டவர் ஆறுதல் சொல்லுகிறவராக மாத்திரமல்ல, இப்படியே விட்டால் என் பிள்ளை ஈசாக்கு துக்கத்திலே அழிந்து போய்விடுவானே, அவனுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டுமே என்று சொல்லி ஆண்டவர் அறிந்து அவருடைய துக்கத்திலே அவருக்கு ஆறுதல் கொடுப்பதற்காக ஆண்டவர் எலியேசரை அனுப்பி அவனுடைய துக்கத்தை நீக்கி ஆறுதல் அடைய செய்யத்தக்கதாக அவனுக்காக ஒரு ரெபெக்காளை அழைத்து கொண்டு வந்தார். இன்றைக்கு உன்னுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றவும் ஆண்டவர் ஏதோ ஒரு எலியேசரை உனக்கு முன்பதாக அனுப்ப போகிறார். எலியேசர் புறப்பட்டு போய் உனக்கு ஆறுதல் செய்வதற்கு தேவையான காரியங்களில் அவன் ஈடுபட்டு அவன் வெற்றியோடு திரும்பி வருவான். இப்பொழுது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற, அழுகை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற ஆண்டவருடைய வேதத்தை தான் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு வேதத்தை தியானித்து விட்டு அந்த தியானம் முடிந்து அவன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது அவன் ஒட்டகங்கள் வர கண்டானாம். அப்படியானால் அவனுடைய ஆறுதல் பறிக்கப்பட்ட சம்பவத்திலே ஒரு அற்புதம் நடந்ததா? என் அன்பு சகோதரனை சகோதரியே, இன்றைக்கு இந்த வேத தியானம் முடித்து நீ கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது உனக்காக கர்த்தர் ஒட்டகங்களை கொண்டு வருவா, உனக்காக கர்த்தர் பொக்கிஷங்களை கொண்டு வருவா. எந்த இழப்பின் நிமித்தம் நீ கண்ணீரோடு வந்தாயோ அந்த இழப்பை ஈடுகட்டும்படியாக ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறார். அது பண இழப்பா இருக்கலாம், செல்வத்தினுடைய இழப்பா இருக்கலாம், பெயர் இழப்பா இருக்கலாம், பொருள் சேதமா இருக்கலாம், பெயர் சேதமா இருக்கலாம், சரீர சேதமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் ஆறுதல் செய்வேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு ஆறுதல் செய்வார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே இஸ்ரவேலின் ஆறுதல் என்கிற பெயரோடு பிறந்தார். இஸ்ரவேலின் ஆறுதல் என்று அவருக்கு பெயர் கொடுத்தது யார் தெரியுமா? சிமியோன் என்கிற மனுஷன் அவருக்கு இஸ்ரவேலின் ஆறுதல் என்று பெயர் வைத்தான். அவர் பிறப்பதற்கு முன்பாகவே இஸ்ரவேலுக்கு ஆறுதல் செய்வதற்காகவே இந்த பூமியிலே பிறக்கிறார் என்று சொல்லி அந்த இஸ்ரவேலின் ஆறுதல் வர அவன் காத்திருந்தானா. அந்த அருமையான வசனத்தை இப்பொழுது நாம் எடுத்து வாசிப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 25, 26 ஆகிய வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
அப்பொழுது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான்.
அப்பொழுது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான்.
அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாயும்
அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாயும்
இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான்.
இஸ்ரவேலின் ஆறுதல் வருவதற்காக அவன் காத்திருக்கிறவனாயும் இருந்தான்.
அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார்.
அவன் மேல் பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருந்தார்.
கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே மரணம் அடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டும் இருந்தது.
கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே மரணம் அடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல அந்த இஸ்ரவேலின் ஆறுதல் வருவதற்காக அவன் காத்து கொண்டே இருந்தானா. இன்றைக்கு பார்க்க முடியுமா? நாளைக்கு பார்க்க முடியுமா? இந்த வாரம் இயேசு பிறந்து விடுவாரா? இந்த வாரத்தில் பிறந்து விடுவாரா? இந்த மாதத்திலே பிறந்து விடுவாரா? அந்த இஸ்ரவேலின் ஆறுதலை நான் காண வேண்டுமே என்று அவன் ஏங்கிக் கொண்டிருந்தான். அவன் காத்திருந்ததற்கு பதில் கிடைக்கும்படியாக இயேசு பூமியிலே பிறந்து அவர் சிறு பிள்ளையா இருக்கும்போது மரியாளும் யோசேப்பும் எடுத்துக்கொண்டு தேவாலயத்திற்கு வருகிறார்கள். அவர் இயேசுவை கொண்டு வருவதற்கு முன்பாகவே பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு அவன் தேவாலயத்திலே காத்து கொண்டிருக்கிறான். யாருக்காக தெரியுமா? இஸ்ரவேலின் ஆறுதலை காண்பதற்காக அவன் காத்து கொண்டிருக்கிறான். இயேசுவை கொண்டு வந்தார்கள். இஸ்ரவேலின் ஆறுதலை அவனுடைய கையிலே ஏந்தும்படியான ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார். அப்படியே தாய் மரியாள் கொண்டு வரும்போது குழந்தையை அந்த வயதான பெரியவரிடத்தில் கொடுத்தார்கள். அவன் அந்த குழந்தையை ஏந்தி, என் இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. இந்த இஸ்ரவேலின் ஆறுதலுக்காகத்தான் நான் காத்திருந்தேன். இஸ்ரவேலுக்கு ஆறுதல் செய்கிற இரட்சணியத்தை என்னுடைய கண்கள் கண்டது என்று சொல்லி ஆண்டவரை துதித்தானாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவாலயத்திலே இஸ்ரவேலின் ஆறுதலுக்காக சிமியோன் காத்திருந்தது போல இஸ்ரவேலின் ஆறுதலுக்காகத்தான் நீங்கள் காத்திருந்தீர்கள். அன்றைக்கு எப்படி அவருடைய கையிலே இஸ்ரவேலின் ஆறுதலை கொடுத்தார்களோ, இன்றைக்கு உங்கள் கையிலே அவரை கொடுக்கப் போவதில்லை. உங்கள் ஒவ்வொருடைய இருதயத்திலே அவர் அமர்கிறார். அதனால் இன்றைக்கு ஒரு காரியத்தை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அன்றைக்கு அவனுக்கு அந்த பாக்கியம் கொடுக்கப்பட்டது போல இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பாழான ஸ்தலங்களை எல்லாம் அவர் தேறுதல் அடைய செய்வாராம். உன்னுடைய வாழ்க்கையில எதது பாழடைந்து கிடக்கிறதோ அவை எல்லாவற்றையும் ஆண்டவர் தேறுதல் அடைய செய்வார். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்யும்படிக்கு அவனுடைய இருதயத்திலே வரும்போது, அவன் வாழ்க்கையிலே வரும்போது, அவன் குடும்பத்திலே வரும்போது, அவன் ஊழியத்திற்குள்ளே வரும்போது, அவன் தொழில் செய்கிற ஸ்தாபனத்திலே வரும்போது என்ன நடக்குமாம்? அவனுடைய பாழான ஸ்தலங்கள் எல்லாம் தேறுதல் அடையும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் குடும்பத்திலே எந்த பிள்ளை இன்னும் தேறவில்லை என்று கண்ணீரோடு வந்திருக்கிறாய். 4 பிள்ளைகள் இருக்கிறார்.
3 பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லபடியா செட்டில் ஆயிடுச்சு. ஒரே ஒரு பிள்ளை தேராதவனாய் போய்விட்டானே, படிக்கிற நாட்களிலே காலங்களை விரயம் பண்ணி விட்டானே, அவன் படிக்கவும் இல்லை, தன் வாழ்க்கையை பாழாக்கி கொண்டு வனசஞ்சாரியாய் சுற்றி கொண்டிருக்கிறானே என்று சொல்லி நீ கண்ணீரோடு வந்திருக்கலாம். இந்த இஸ்ரவேலின் ஆறுதல் உன் இருதயத்தில் பிறந்த உடனடியாக உன் குடும்பத்தில் ஆண்டவர் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிப்பார். அவர் வந்து உன் இருதயத்திலே தூங்கிக் கொண்டிருக்க மாட்டார். அவர் கிரியைகளை நடப்பிக்கும்படியாக வருகிறார். உன் ஆறுதல் பறிக்கப்பட்டது ஏதோ ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கை தேராமல் போனதன் நிமித்தம்தானே. அந்த பிள்ளையை தேற வைக்கும்படியாக இஸ்ரவேலின் ஆறுதல் உன் இருதயத்திலிருந்து கிரியைகள் செய்ய ஆரம்பிக்கும் போது தேராத அந்த பிள்ளையை தேற்றி எடுப்பார். வன சஞ்சாரியாய் சுற்றி கொண்டிருக்கிற பிள்ளையை ஆண்டவர் கூடார சஞ்சாரியாய் மாற்றுவதற்கு இன்றைக்கு வந்திருக்கிறார். அவன் வன சஞ்சாரியாய் சுற்றி கொண்டிருக்கிறானே, டைமுக்கு வீட்டுக்கு வருகிறது இல்லையே, பிள்ளை குடித்து வரித்து வருகிறானே, என் புருஷன் தன்னுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறாரே, என்னுடைய மருமகன் வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறானே, என்னுடைய இருதய வேதனை பட்டு கொண்டிருக்கிறது என்று கண்ணீரோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு ராத்திரி அவர்களை சந்திக்கிறார். ஒரு மாற்றத்தை காண்பீர்கள், ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். அவர் வந்த உடனடியாக தேராத அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை தேரும்படி செய்கிறாரா. ஒருவேளை நீ வாடகைக்கு விட்டிருந்த உன்னுடைய வீட்டிலே ஒரு தற்கொலை நடந்திருக்கலாம், ஒருவன் சூசைடு பண்ணி இருக்கலாம். அதன் நிமித்தம் அந்த வீடு பாழடைந்து ஒருவரும் அந்த வீட்டிற்கு வராதவர்களாக உன்னுடைய வீட்டினுடைய அந்த மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் டெட் இன்வெஸ்ட்மெண்டா இருக்கிறது. ஐயோ, இவன் என்னுடைய வீட்டில் வந்துதானா தற்கொலை செய்யணும், என்னுடைய நிலைமை இப்படி ஆகிவிட்டது, என் வீட்டை பாழாக்கி விட்டானே என்று நீங்கள் வந்திருக்கலாம். பாழ்களை அழிக்கிற கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு முன்னே போகிறார். அங்கிருக்கிற பாழ்களை அழிக்கிறார். எந்த வீட்டில் என்னை டெனண்ட் வரமாட்டாங்கன்னு நினைத்தாயோ அதை விற்றுவிட்டு வருகிறதை தவிர வேறு வழி இல்லை. விற்றாலும் எனக்கு நல்ல பணம் கிடைக்காது, பெரிய நஷ்டம், பலத்த நஷ்டம் வரும் என்று நீ எண்ணிக்கொண்டு வந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உன்னுடைய உழைப்பின் பலனை இன்னொருவன் சாப்பிட கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். கடின உழைப்பின் பலன் அங்கு இருக்கிறபடியினாலே அதை விற்றுவிட்டு நீ வெளியே வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பாழான ஸ்தலத்தை, பாழான வீட்டை நான் தேறுதல் அடையும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு சகோதரனை நான் பார்க்கிறேன், நம்பின ஒரு சகோதரன். அவன் கிறிஸ்தவன் என்று நம்பி அவன் பின்னாலே போனேன். ஆனால் அவனோ என்னை ஒரு தேவையில்லாத ஒரு இடத்திலே கொண்டு போய் சிக்க வைத்து கொண்டு என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அதில் போட வைத்து இதில் அவ்வளோ ஒரு வருமானம் கிடைக்கும், இவ்வளவு பெரிய ரேட்டுக்கு விற்கலான்னு சொல்லி ஒரு ரியல் எஸ்டேட்டில் எனக்கு தெரியாத தொழிலில் என்னை கொண்டு மூழ்கடிச்சு இன்றைக்கு என்னுடைய பணமெல்லாம் டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கிடக்குது. அந்த பணத்தை நான் வேறு எதுலையாவது வச்சிருந்தா, பேங்கில் போட்டிருந்தா கூட எனக்கு வருமானம் வந்திருக்குமே. டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கிறது. நான் நம்பி அவன் பின்னால போனேனே, என்னை கொண்டு போய் அவன் அழித்து விட்டானே.
என்று சொல்லி கண்ணீரோடு வந்திருக்கிற மகனே, கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், பல நாட்களாக உன்னுடைய தூக்கம் அதன் நிமித்தம் கெடுக்கப்பட்டது. பல நாட்கள் தூங்கியும் உன்னுடைய டெட் இன்வெஸ்ட்மெண்ட் கிடக்கிற அந்த இடத்தை குறித்து நீ கண்ணீர் வடித்து கொண்டு உன்னுடைய கண்கள் மாத்திரம் தூங்கி உன்னுடைய சிந்தனை பகுதியும் உன்னுடைய மூளையும் தூங்காமல் இருந்து பைத்தியம் பிடித்தவனைப் போல வந்திருக்கிறாய். இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், அந்த பாழான ஸ்தலத்தில் இயேசு போய் நிற்கிறார். உனக்கு ஆறுதல் செய்யும்படி, உன்னுடைய ஆறுதலை கெடுத்த அந்த பர்டிகுலர் இடத்துல ஆண்டவர் இன்றைக்கு அற்புதம் செய்யும்படி போய் நிற்கிறார். இந்த நாட்களுக்கு பிறகு அந்த இடத்திற்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறதற்காய் கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த இடம்தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லி போட்டி போட்டு அந்த இடத்திலே வருவதற்கு வாங்குவதற்கு ஜனங்கள் வரத்தக்கதாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்கள் மேலே செய்கிறார்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இப்பொழுதும் நாம் யாவரும் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பான நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எனக்காக யார் வழக்காடுவார்கள்? எனக்காக யார் யுத்தம் செய்வார்கள்? எனக்காக யார் பரிந்து பேசுவார்கள்? என் சைடில் யாருமே இல்லையே, தட்டி கேட்க யாரும் இல்லாததுனால எல்லாரும் என்னை விழுங்க பார்க்கிறார்களே என்று சொல்லி அநேக பிள்ளைகள் மனம் கசந்து அழுது கொண்டிருக்கிறதை ஆண்டவர் பார்க்கிறீர். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு உம்முடைய பாதப்படியில் விழுந்து நான் செபிக்கிறேன். யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்னவரே, என் அன்பு பிள்ளைகளுக்காக நீர் இந்த நேரத்தில் இறங்கி வாரும். யார் யார் இவர்களை விழுங்க பார்க்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் எழுந்தருளி நிற்பீராக. யார் யார் இவர்கள் கீழே விழுந்தா கை கொட்டி சிரிக்கலான்னு நின்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களை ஒரு விசை கர்த்தர் கண்ணோக்கி பாரும். என் பிள்ளைகளுக்கு நீர் இன்றைக்கு விடுதலையின் நாயகனாக, அற்புதங்களை செய்கிற தேவனாக, அதிசயங்களை நடப்பிக்கிற தேவனாக, என் பிள்ளைகளுக்காக வழக்காடி யுத்தம் செய்து யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக நீர் இறங்கி வந்திருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. எந்தெந்த காரியங்களை குறித்து என் பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நடப்பியும். என் பிள்ளைகளுடைய செல்வங்களை யார் யார் பிடுங்கி வைத்து கொண்டு கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து அதை மீட்டெடுத்து நீர் கொடுப்பீராக. இழந்து போனதை தேடவும் மீட்டு கொடுக்கவும் இந்த பூமியிலே வந்தேன் என்று சொன்ன தெய்வம், இவர்கள் இழந்து போன செல்வங்கள், உடைமைகள், சொத்துக்கள், பெயர், புகழ், அத்தனையும் இவர்களுக்கு வாங்கி தருவீராக. இவர்கள் இழந்து போன அபிஷேகம் மறுபடியும் இவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. ஆண்டவருடைய பெரிய தயை இவர்கள் மேலே தங்கியிருப்பதாக. வியாதியோடு கண்ணீரோடு விழுந்து கிடக்கிறேன் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து எனக்கு விருப்பம் உண்டு மகனே மகளே நீ சுகமாகு என்று உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கும். மரண கட்டுகளிலிருந்து என் பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குகிறதற்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் காணிக்கையாய் சமர்ப்பிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் ஓடி அதிலே சுகமாய் தங்கியிருப்பான் என்று சொன்னீரே. இயேசு என்கிற பலத்த துருகத்திற்குள்ளே ஓடி இவர்கள் சுகமாக, பாதுகாப்பாக, பத்திரமாக, ஆரோக்கியமாக தீர்க்காயுசோடு தங்கியிருக்கட்டும். சொந்த வீடு இல்லையே என்று கதறுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொந்தமான ஒரு வீட்டை கட்டித்தாரும். வியாபார ஸ்தலம் வாடகை இடத்துல இருக்கிறதே என்று அழுகிற பிள்ளைகளுக்கு சொந்த இடத்துல வியாபாரம் பண்ணுகிற கிருபையை இவர்களுக்கு தாரும். குடும்பத்தில் பிள்ளைகள் இன்னும் மனம் திரும்பலை, பிள்ளைகளுடைய லைஃப் செட்டில் ஆகலைன்னு அழுகிற பெற்றோருடைய கண்ணீரின் ஜபத்தை கேட்டு பிள்ளைகளுக்கு மனம் திரும்புதலையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பிரகாசமாய் மாற்றி கொடுத்து அவர்களை கனம் பண்ணும். நிறைஞ்ச மனசில் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.